அன்பார்ந்தவர்களே, ஒரு குட்டி கதையில் ஆரம்பித்து அடுத்த பாடலுக்கு போவோம். துதிக்கு. ஒரு பெரிய ஒரு காடு, அந்த காடுல பல மரங்கள். அந்த மரங்கள் ஒவ்வொன்றும் பேசிக்குமா. நம்ம நினைக்கிறோம் நம்ம மட்டும்தான் பேசிக்கிறோன்னு, அப்போ அந்த மரங்களும் பேசிக்கும். அப்படி பேசும் பொழுது அதில் 3 மரங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஐயோ நம்மளை வெட்டிட்டு கொண்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ ஒவ்வொரு நாளும் பேசும் பொழுது இந்த மரங்கள் பேசும்பொழுது கேட்டுக்கிச்சான், சரி உனக்கு என்னவா மாறணும், எங்கே உனக்கு போகணும் அப்படின்னு. அப்போ அதில் ஒரு மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து பெரிய ஒரு பணக்காருடைய வீட்டுக்கு ஏதாவது பயன்பாட்டுக்கு போகணும். ஒரு பெரிய பணக்காரர் அவருடைய வீட்டுக்கு ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு, அது டோராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அப்படி போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னுச்சான். ரெண்டாவது மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து உலகம் முழுக்க சுற்றணும், உலகம் முழுக்க எனக்கு சுற்றணும், அப்போ எனக்கு பெரிய கப்பலாக மாறணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிச்சான் ரெண்டாவது மரம். மூணாவது மரம் சொல்லிச்சான், எனக்கு வந்து பெரிய இந்த பணக்காரருடைய ஏதோ ஒரு அரசருடைய கட்டிலாக எனக்கு மாறணும், அரசருடைய கட்டிலாக மாறணும். அவர் வந்து படுக்கும்போது எனக்கு ஒரு கெத்தாக இருக்கும். நம்ம வீட்டில் கட்டிலாக ஆகிறதுக்கெல்லாம் அதுக்கு விருப்பம் இல்லை இல்லையா? அதுக்கு வந்து பெரிய மகானான ஒரு அரசர், ஒரு மகா அரசருடைய பேரரசருடைய கட்டிலாக மாறணும்னு ஆசை. அப்படி ஒரு நாள் வந்து எல்லா மரங்களையும் வெட்டி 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 போனப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 3 மரமும் வெட்டப்பட்டது, பலதும் பல இடங்களுக்கு போயிடுச்சு. அப்படி 3 மரம் வெட்டப்பட்டு பல இடங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸை, திக்கான ஃப்ரெண்ட்ஸை திக் ஃபாரஸ்ட்லேருந்து எடுத்து இல்லை மூணுத்தையும் 3 இடத்துக்கு சப்ளை பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த பெரிய ஒரு பணக்காரனுடைய வீடாக மாறும்னு சொல்லிச்சு இல்லையா, அந்த மரம் எங்கே போய் மாட்டிக்கிச்சுன்னா அது வந்து ஒரு மாட்டு தொழுவமாக மாறிடுச்சு. நாற்று அடிக்கிற ஒரு இடத்துல மாட்டு தொழுவமாக மாறிடுச்சு. நினச்சே பார்க்கல, ச்சே நான் ஆசைப்பட்டது பெரிய ஒரு வீடு, பிரம்மாண்டமான ஒரு அம்பானி அதானி மாதிரி அவங்களுடைய வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னை கொண்டு போய் மாட்டு தொழுவத்தில் கொண்டு போய் போட்டுட்டாங்க. ரொம்ப வருத்தத்தோடு தான் இருந்தது. இன்னொரு மரம் ஆசைப்பட்டது பெரிய ஒரு கப்பல் ஆகணும்னு. ஆனால் கப்பல்லாம் செய்கிறவங்க வாங்கிட்டு போகலை. அதை வாங்கிட்டு போனது யார் தெரியுமா? சாதாரண படகு செய்கிறவங்க. அந்த படகு செய்கிறவங்க அதை போய் வாங்கி ஒரு படகு தான் செஞ்சாங்க. மூணாவது மரத்தை யாரும் தொடக்கூட இல்லை, விட்டுட்டாங்க. அது ரொம்ப நாட்களுக்கு பிறகு, ரொம்ப மாதங்களுக்கு பிறகு இந்த மாட்டு தொழுவமான மாறிய அந்த மரத்துக்கிட்ட ஒரு கணவனும் மனைவியும் வராங்க. வரும்பொழுது அவ பேருக்கால வேதனையோடு வருகிறாள். அந்த பெண் பேருக்கால வேதனையோடு வரும் பொழுது அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடம் கொடுத்த ஒரு மாட்டுத் தொழுவம் அதிலே பிறந்தது. இந்த உலகத்திலே பெரிய பணக்காரர் பிறக்க ஒரு வாய்ப்பாக மாறியது. அது வந்தது யாரு? ஜீசஸ். இயேசுவுக்கு பிறக்க ஒரு இடமாக மாறியது. அந்த மரம் ஆசைப்பட்டது பணக்காரனுடைய வீடாக மாறணும்னு. ஆனால் உலகத்தினுடைய அனைத்து செல்வம் அதனுடைய உரிமையாளர் சொந்தக்காரர் வந்து பிறக்கிற ஒரு இடமா மாறிடுச்சது. ரெண்டாவது ஒரு படகா மாறிடுச்சு. கப்பலாகணும்னு ஆசைப்பட்டது ஒரு படகா தான் மாறி முடிச்சு. ஆனால் ஒரு நாள் ஏதோ ஒருத்தர் வந்துட்டு அங்கே நின்று ரொம்ப நேரம் பிரசங்கம் வச்சார். பிரசங்கம் வச்ச பொழுது அங்கே ஆளுங்க அப்படியே கிட்ட கிட்ட வர ஆரம்பித்தாங்க. கிட்ட வர ஆரம்பித்த பொழுது அவர் சொன்னார், பேதுரு அந்த படகுடுறா, எனக்கு உன் படகுல நின்று கொஞ்சம் உள்ளே தள்ளி போடு, நான் அங்கேருந்து பிரசங்கம் வைக்கிறேன்னு சொல்லி. அது ஆசைப்பட்டது உலகம் பூரா சுத்தணும்னு ஆசைப்பட்டது. ஆனால் உலகத்தையே படைத்த உலகத்தினுடைய அதிபர் அது மேலே நின்று தான் அதை தனது நற்செய்திக்காக பயன்படுத்துகிறார். அந்த படகு யோசிச்சு பார்த்துருக்காது, அந்த மரம் யோசிச்சு பார்த்துருக்காது. மூணாவது, யாருக்குமே வேண்டான்னு உபகாரம் இல்லாமல் இருந்த ஒரு மரம். அந்த மரத்தை ஒரு நாள் யாரோ ஒருத்தரை வச்சு சுமக்க வைக்கிறாங்க. அது சிலுவையாக மாறுது. அந்த சிலுவையில் இது ஆசைப்பட்டது என்ன, எனக்கு என் மேலே வந்து ஒரு பேர் அரசர் வந்து படுக்கணும் அப்படின்னு. ஆனால் அரசருக்கெல்லாம் அரசரானவர் வந்து படுத்தார் அது மேலே. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நமக்கு ஆசைகள் இருப்பது தவறு அல்ல.
Hallelujah.
ஆசைகள் கண்டிப்பாக நமக்கு இருக்கலாம். ஆனால் அந்த ஆசைகளை ஆண்டவருக்கு விட்டு கொடுக்கும் பொழுது அந்த ஆசைகளை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உனக்கு என்ன தேவை, எனக்கு உன்னால் என்ன தேவை, எனக்கு உன்னால் என்ன தேவை. நீ யோசிக்கும் பொழுது உனக்கு மினிமமாக தான் யோசிக்க முடியும். ஆனால் நான் உனக்காக யோசிக்கும் பொழுது the maximum effect உங்கள்கிட்ட என்னால் கொண்டு வர முடியும். நீ யோசிக்கும் போது இவ்வளோ தான் உன்னால் யோசிக்க முடியும். ஆனால் மேக்சிமம் எஃபெக்ட் கொண்டு வரணும் அப்படின்னா அது நான் யோசிக்கிற மாதிரி யோசிக்கணும். அதனால் ஒரு பொழுதும் நீங்கள், ஏன்னா இன்றைக்கி பார்த்த யாரோ நான் வரும்பொழுது ஒருத்தரை வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஞாபகம் வந்துச்சு யாருன்னு, ஒரு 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 அம்மா வந்து சொல்கிறாங்க, ஃபாதர் நான் செய்கிற வேலை எல்லாமே தோல்வி தான் ஃபாதர் அப்படின்னாங்க. ஒரே வார்த்தையில் அந்த வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க பாருங்களேன். நான் செய்கிறது எல்லாமே தோல்வி அப்படின்னாங்க. ப்ளஸ் பண்ணி விட்டேன், போங்க சிஸ்டர் போய் உட்காருங்க அப்படின்னு. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே நம்ம தோல்வின்னு நினைக்கிறோம். நம்ம உண்மையாக செய்கிறத ஆண்டவர் என்னைக்காவது அது நன்மையாக மாற்றுவார். நம்ம உண்மையாக செஞ்சால் போதும். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு நாளை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஏப்ரல் 7ஆம் தேதி அப்படின்ற ஒரு நாளை கொடுத்துருக்கிறாரு. இந்த நாளில் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. Just you be faithful to God, even in small things. He will use you for mightier things. பெரிய மேன்மையான காரியங்களுக்கு அவர் பயன்படுத்திக் கொள்வார். Praise the Lord.
Praise the Hallelujah.
ஹல்லேலூயா. நமக்கு கனவுகள் தப்பு கிடையாது. கனவுகள் நிறைவேறலை, நீங்கள் நினச்ச மாதிரி நிறைவேறலைன்னு நீங்கள் நினைக்க வைக்காதீங்க. நீங்கள் உண்மையாக செய்யுங்க, அவர் அதை நன்மையாக மாற்றிப்பார். நீங்கள் உண்மையாக செஞ்சால் அவர் அதை நன்மையாக மாற்றிப்பார். நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு தெரியாது. ஏன்னா see how to know the plan of God. இது கடவுளுடைய விருப்பமா இல்லைன்னு எப்படி தெரியும்? தெரியாது. உங்ககிட்ட கொடுக்குற விஷயத்த நல்ல மனசோட செய்யுங்க. உங்ககிட்ட கொடுக்குற விஷயத்த நல்ல மனசோட செய்யுங்க. நம்ம எடுக்கிற முடிவுகள் தவறான முடிவுகளாக இருந்தாலும் அதை ஆண்டவர் சரி பண்ணிப்பார். Because every time we cannot know the will of God. Not every time. நமக்கு ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னே நமக்கு தெரியாது, தெரியறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் நல்ல மனசோடு செய்யுங்க. சில டைம் சில திருமணங்கள் முடிவு செய்யும் பொழுது அந்த ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வரும்பொழுது, ஐயோ இதுதான் என்னுடைய என் கணவனாக வரப்போறானா, இதுதான் என்னுடைய மனைவியாக வரப்போறா, நீங்கள் யோசிக்கவே தேவை கிடையாது. Trust in Jesus, get into it. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. சில Time நீங்கள் தப்பான குடும்பத்தில் போய் மாட்டியிருக்கலாம், தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டியிருக்கலாம்.
Hallelujah.
ஆனால் நீ நன்மையோடு செய்தாயா, உண்மையா செஞ்சாயா, அதை ஆண்டவர் நன்மையா மாத்திப்பார். Praise the Lord. Hallelujah. அதனால தான் இந்த சுயநலம் அப்படின்றது, சுயநலத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க.
Hallelujah.
சுயநலத்தில் எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு நன்மையாக அமையாது. மேபி உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், சௌகரியங்கள் கிடைக்கலாம், சந்தோஷம் கிடைக்கலாம். ஆனால் சுயநலத்தோடு நீங்கள் செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக அது மாறாது. Apparently it may appear to be good. Apparently வெளிப்படையாக அது நன்மை மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த நன்மை உனக்கு ஒரு நாள் திண்மையாக மாறும். அதனால் நல்ல மனசோட உண்மையாக செய்யுங்க, மிச்சத்தை ஆண்டவர் பார்த்துப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.